அரிட்டாப்பட்டி பகுதியில் அந்த மதுரை மேலூர் பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் போராட ஆரம்பிச்சதுக்கு பிறகு ஆளுகின்ற திமுக ஆட்சி எப்படியெல்லாம் பல்ட்டி அடிச்சாங்கன்னு தெரியும். ஆனால் இந்த போராட்டங்களை அறிவித்த உடனேயே நான் நண்பர் அண்ணாமலை அவர்களிடம் நானும் அவரும் இதை பற்றி பேசினோம். அவரும் இந்த திட்டம் உறுதியாக நிறுத்தப்படுவதற்கு நான் அனைத்து முயற்சிகளும் செய்கிறேன் என்று அன்றைக்கே சொன்னார். இந்த திட்டம் நிறுத்தப்பட்டதற்கு முழு முயற்சி எடுத்தவர் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அன்பு நண்பர் அண்ணாமலை தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது, மாற்று கருத்தும் கிடையாது. அவர் மதுரையில் உள்ள பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டார். மத்திய அரசாங்கம் இவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுதான் அதை நடத்தியிருக்கிறார்கள். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக் கொள்கின்றேன். திரு அண்ணாமலை அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.